இல்ல, சாரை பார்த்தோன்னே எனக்கு பேச்சு வரல.
நானும் சச்செல்லாம் சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸு. படம் ஆரம்பிக்கும் போது வந்தவங்க சச்சு, நான் பின்னாடி கொஞ்சம் வந்தோம் அப்படின்னா உண்மை. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்கு வந்து நினைவுகள் வர்றது வந்து நான் சினிமாவில் வரதுக்கு ட்ரை பண்ணும்போது மதர்லாண்ட் பிக்சர்ஸ் போவேன். ரங்கராஜ் சார் டைரக்ட் பண்ணிட்டு இருப்பாரு. உள்ளே விட மாட்டாங்க நம்மள. அவங்க அசிஸ்டன்ட்லாம் துரத்திடுவாங்க. பாலானந்த் உங்ககிட்ட இருந்தா ஒர்க் பண்ணார்ல சார், பாலானந்த் ஆ அவங்கெல்லாம் அங்கே இருப்பாங்க. பாலானந்த் துரத்திடுவார் நம்மளை, கிட்டே சேர்க்க விட மாட்டார். ஆமா, ராம்தாஸ் அதுக்கு மேல. அதனால பரவாயில்ல, கடைசியில எப்படியோ சுத்தி சுத்தி வந்து நமக்கு ரங்கராஜ் சார் படத்தை நடிக்கிறது ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப thank you sir. அது ஏன்னா வாழ்க்கையில் நடக்காத ஒரு விஷயம் அது இல்லையா? ரொம்ப முயற்சி பண்ணேன் அந்த காலத்துல. அது மாதிரி நிறைய படங்கள் வந்து ரவிக்குமார் சொல்லுவார்ல, எடுத்த படம்லாம் ஓடாதுன்னு. அது மாதிரி எனக்கு எல்லா படமும் ஓடாது. எந்த படம் எடுத்தாலும் பூஜையில் நின்றுடும் பாதியிலேயே. அது கூட பரவாயில்ல. பெரிய குடும்பம் ஒரு படம் வசனம் எழுதுனேன், ரொம்ப ஜோக்கு சொல்றேன் நான். அந்த படம் டைரக்ட் பண்ண சொன்னாங்க ப்ரொடியூசர் வந்து, ஜெமினி கலர் ஃபிலிம் லேபரேட்டரி. நம்ம பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். ரவிக்குமார் கேட்டேன், என்னடா பைத்தியக்காரா, நீ டைரக்டராக தானே வந்த, அப்படியே பண்ண மாட்டேன்னு சொல்றேன். இல்லை சார், என் படம்லாம் ஃபைனான்ஸ் நின்று போச்சு. ஒரு படம் சென்சார் ஆகி பாண்டியராஜன் படத்தை நிறுத்திட்டாரு. மூணு நாள் பூஜை போட்டு நின்று போச்சு. அதனால நான் பண்ண மாட்டேன், ஒழுங்கா நீங்க சம்பளம் கொடுக்குறீங்க, நான் பண்ண மாட்டேன் டைரக்ஷன்ட்டேன். திட்டினாரு ரவிக்குமார் சார், முட்டாள், அவங்கெல்லாம் ஃபைனான்ஸ் எல்லாம் நின்று போச்சு படம். ஆனா இது வந்து யார் தெரியுமா company, Gemini colour film laboratory. Film வச்சிருப்பாங்கடா, காசு இல்லைனா கூட ஃபிலிம் இருக்கு, பிரிண்ட் அடிச்சு ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி சொல்லி தான் தைரியம் கொடுத்தா டைரக்ட் பண்ண சொன்னாரு. எனக்கு ரொம்ப சரி, அதுவும் டைரக்டர் சொல்ற கரெக்ட் தானே ரவிக்குமார் சொல்றாரு. ஒரு சந்தோஷமா போய் டைரக்ட்லாம் பண்ணலாம், டிஸ்கஷன்லாம் பண்ணி ஜெயராம் மீனாங்கல் அட்வான்ஸ் கொடுத்து மணிவண்ணன் விவேக்கெல்லாம் அட்வான்ஸ். முதல் நாள் ஷூட்டிங் ஒரு மூணு ஷாட் எடுத்திருப்பேன். ஒருத்தன் வந்தான், ஷூட்டிங்கை ஸ்டாப் பண்றான்ட்டான். என்னடா பெப்சி பிரச்சனையான்னு கேட்டேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், ஃபிலிம் இல்லைன்ட்டு போயிட்டான். இது யாரோ கேள்விப்பட்டுக்க அந்த மாதிரி. அப்ப மணிவண்ணன் சார் சொல்றாரு, ரமேஷ் கண்ணா, பிலிம் கம்பெனிலேயே பிலிம் இல்லைன்னா நீ எல்லாம் எப்பரா டைரக்டர் ஆகு? அதான் உண்மை. ஆனா கடைசியில் தலை அஜித் இப்ப தலை சொல்ற ஏகே அவரை வச்சு ஒரு படம் பண்ண தொடரும். அதுக்கு இளையராஜா இசையமைத்த ஒரே படம் அஜித் படம் தான். அதாவது சினிமால நீ சினிமாவை நம்பி உழைச்சா நிச்சயமா சினிமா ஒண்ணு கை கொடுக்கும், அது மாற்று கருத்தே கிடையாது. அதே மாதிரி எங்க செல்வமணி சார் இருக்கிற வரைக்கும் எங்கள் தொழிலாளருக்கும் சரி, டெக்னீஷியன் சரி, சினிமாவுக்கும் சரி ரொம்ப நல்லது. நீங்க இருந்துகிட்டே இருக்கணும், எங்களுக்கு வேற வழி கிடையாது. ஏன்னா படைப்பாளர் தான் அவர் ஆரம்பிச்சார் இந்த தொழிலை. இப்ப அவர் அதனால படங்கள் நிறைய பண்ண முடியல பாவம். ஆனா இன்னைக்கு வீடு கட்டுற அளவுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வழி போறது இருக்காரு. அதனால அவருக்கும் தமிழக முதல்வருக்கும் உதயநிதி எல்லாருக்குமே துணை முதல்வருக்கு எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப முக்கியமான விஷயம், சினிமா சின்ன படங்கள் ஓடணும்னா சின்ன படங்களுக்கு சின்ன தியேட்டர்கள் தேவை. அது நாங்கள் ரொம்ப காலமா செல்வமணி சார் சொல்லிட்டு இருக்காரு, அது உண்மை. ஏன்னா இரநூறுபா முந்நூறுரூவா கொடுத்து டிக்கெட் பார்க்க படம் முடியாது. ஆட்டோ ஓட்டுறவங்க, ரிக்ஷா ஓட்டுறவங்க, ரோட்ல கடை வச்சிருக்கவங்க எப்படி பார்ப்பாங்க? அவங்க அவங்க அந்த காம்ப்ளெக்ஸ் உள்ள போறதுக்கே பயப்படுறாங்க. ஏன்னா மாடர்னான காம்ப்ளெக்ஸ் எல்லாம் ஸ்டைலாக போறான். அப்புறம் உங்களுக்கு பார்க்கிங் விட்டா மூணு மூணு படத்துக்கு டிக்கெட்டு பார்க்கிங்கில் வாங்கிட்டு போயிடலாம். அதில் மூணு படம் பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த காலத்துல நீங்க பார்த்தீங்கன்னா சஃபயர் தியேட்டர் இருக்கும், பெரிய தியேட்டரு, பக்கத்துல சன் தியேட்டர் இருக்கும், நம்மள மாதிரி ஆளுங்க பார்க்கறதுக்கு.
தேவி பாரடைஸ் சாந்தி இருக்கும், பக்கத்துல பிளாசான்னு சந்தில் ஒரு தியேட்டர் இருக்கும் பாரகன். இந்த பக்கம் பெருசா கேசினோ இருக்கும், பக்கத்துல கெயிட்டின்னு ஒரு தியேட்டர் இருக்கும். எல்லா இடத்துலயும் எல்லா தரப்பு மக்களுக்கு அப்ப தியேட்டர் இருந்துச்சு. இப்ப அது இல்லை. உண்மைதான், எங்க போய் அந்த மாதிரி தான் இருக்கும். நீங்க பாத்திருப்பீங்க, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல பார்த்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க, ஃபுல்லா ஆளுங்க சாப்பிடுறாங்க. சாதாரண நடுத்தர ஹோட்டல் சரவண பவன், அடையாறு பவன், இந்த மாதிரி ஹோட்டல்லையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறாங்க. ரோடு கட்டிலையும் சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க ஜனங்க. அப்ப ரோடு கட்டில பாக்குற எங்களை மாதிரி ஜனங்களுக்கு நீங்க தியேட்டர் ஓபன் பண்ணணும். அப்பதான் சின்ன படங்கள் வளரும். இதுல வேற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஐம்பது ரூபா டிக்கெட் போட்டு ஜிம்மு ஜாலியா படம் பார்க்க தான் விரும்புறான். அவனுக்கு வசதி இல்லை, அதனால படம் பார்க்கல, அதனால சின்ன படங்கள் வரல. சின்ன படங்கள் வந்தாதான் வித்தியாசமான கதைகள் வரும், வித்தியாசமான இயக்குநர்கள் வருவாங்க, வித்தியாசமான நடிகர்கள் வருவாங்க. அதனால அதற்கான வழியை பெப்சி தலைவர் தான் அரசாங்கத்திட்ட சொல்லி அதுக்கு வழி பண்ணணும். வந்தோடனே உங்களுக்கு ஒரு பெரிய சொல்லிட்டு அதே மாதிரி சுந்தர் சார் இப்ப சொல்லணும், அருமையான இசையமைப்பாளர், என் பையனெல்லாம் வச்சு மியூசிக் பண்றப்ப ஆசைப்பட்டாரு. அதே மாதிரி அறிவுமதி எங்க அவரு அந்த காதல்மதி அற்புதமான பாடல் இருக்கு. வணக்கம் ஐயா, நான் அப்பொழுது கேட்டு எங்கப்பா அந்த கவிஞரு பிக்காசோவின் தூரகை தூரியை தேடிந்தார் அப்படின்னு அற்புதமா எழுதியிருந்தீங்க. அதாவது இங்கிலீஷ் படங்களை பத்தி எழுதியிருந்தீங்க, நல்லா இருந்தது. ரொம்ப வாழ்த்துக்கள். நல்ல மியூசிக் நல்லா இருந்தது. அது அழகான ரெண்டு பேரு. ஸ்ரீகாந்த் பத்தி சொல்ல வேணாம், எங்க அவர் ஸ்ரீகாந்த் சூப்பரா இருந்த படத்துல. நான் நீ எப்படி எப்படி ஹார்ஸ் ரைட் பண்ற? எனக்கு தெரிஞ்சு சினிமால ஹார்ஸ் ரைட் பண்றது பிரபு சார் மட்டும்தான், இளையதிலகம் பிரபு மட்டும் தான் பண்ணுவாரு. ஆனா நீங்க அற்புதமா பண்ண, ரொம்ப ஆச்சரியமா, வெரி குட், சூப்பர், ரொம்ப எக்ஸ்டன். அன்னைக்கு வந்து அவ்வளவு அற்புதமா தைரியமா இல்ல சூப்பரா பண்ண, உண்மையில பாராட்ட வேண்டிய விஷயம். அதே மாதிரி அவங்க பூஜிதாவும் ரொம்ப வெரி குட் ஆக்டிங், ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப முக்கியமான விஷயம்னா பாடல் காட்சியில கதைகளை சொல்றாங்க, அதான் ரொம்ப முக்கியம். சினிமா வெறும் எல்லாரும் பத்து பேர் வருவாங்க, ஒரு இருபது பேர் குரூப்ஸ் ஆடுவாங்க. இவனும் அந்த பொண்ணை லவ் பண்ற மாதிரி பாடுவான் பின்னாடி, அழகு அழகுன்னு அவனும் பாடுவான். இல்லை இவன் லவ் பண்றானா ஹீரோ லவ் பண்றான்னு தெரியாது, அவனும் கூட ஒரே மாதிரி அவனுக்கு எப்படி தெரியல. ஆனா இதுல அப்படி இல்லை, ரெண்டு பேரும் ஏமாத்திக்கிறாங்க. அதெல்லாம் கதையிலே டைரக்டர் சொல்லியிருக்காரு, அதான் உண்மை, அதான் டைரக்டர். படம் சினிமால பாட்டுல கதையை சொன்னா நம்ம இந்த பாட்டை ரசிப்போம், பாட்டு நல்லா இருந்தா கூட அழகா பார்ப்போம். இப்ப இசையை சேர்ந்து கதையை சேரும்போது படம் பெருமா மரம். நிச்சயமா அந்த பாடம் படம் மாபெரும் வெற்றி அடையும். konjam kadhal konjam modhal நிச்சயமா ஒரு அற்புதமான படம். ரொம்ப நாள் எடுத்தாங்க, ரொம்ப நாள் டைட்டிலே சொல்ல நீங்க இல்ல சார், படம் முடியலன்னு டைட்டில் சொல்ல, அது ரொம்ப முக்கியமான விஷயம். எனக்கு ரொம்ப எனக்கு பிடிச்ச நடிகர் டெல்லி கணேஷ் அவர்களை இழந்தது ஒரு மாபெரும் துயரத்துக்கு இருக்கிறது. ஏன்னா அவர் அற்புதமான நடிகர். அது மாதிரி கே ஆர் விஜயா மேடம் நடிச்சேன். படம் கொஞ்சம் காலம் ரொம்ப நாள் கழிச்சா டைட்டில் சொன்னாங்க. அப்புறம் ரொம்ப நாள் யோசிச்சாங்க நினைக்கிறேன் டைட்டிலுக்கு. அப்படிலாம் யோசிக்காதீங்க சார், இப்பெல்லாம் யோசிக்கிறது இல்லை யாரு. பழைய படத்தை பராசக்தி, காதலிக்கு நேரம் இல்லை, அப்படி பழைய படத்தை டைட்டில் அழகாக வச்சுட்டு போயிடுறாங்க. டைட்டில் திங்க் பண்ண கூட டைம் இல்லை டைரக்டர் இப்போ, அதான் உண்மை.
என்ன ஆகுது தெரியுமா சார்? அந்த பழைய படம் அந்த காதலிக்கு நேரம் சொல்லி பராசக்தின்னு சொல்லும்போது அந்த படம் தான் ஞாபகம் வருது, உன் படம் ஞாபகம் வர மாட்டேங்குது. அதான் உண்மை. பழைய படங்கள் ஏன் டைட்டில் வைக்கிறீங்க? புது புதுசா டைட்டில் வைங்க, அது ஒரு வழி பண்ணுங்க தயவுசெய்து. இந்த டைட்டில் பிரச்சனை அந்த காலத்துல இருந்து இருக்குது, இன்னும் இருக்கு. அதனால நல்ல படங்கள் எடுத்து நல்ல திரைப்படம் கொடுக்கணும். அதுக்கு வந்து சின்ன படங்கள் வாழணும், அதான் உண்மை. அதுக்கு ரங்கராஜ் மாதிரி டைரக்டர் சார் மறுபடியும் வரணும். Thank you, நன்றி.